வணக்கம், welcome to Natraj academy. நாள்தோறும் நான்கு பத்தாம் நாளுக்கான வினாக்கள். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? பத்து தொகுதிகள், பதினோரு தொகுதிகள், பன்னிரண்டு தொகுதிகள், பதினான்கு தொகுதிகள். பாலை நிலத்திற்குரிய பறை எது? தொண்டகப்பறை, ஏறுகோட்பறை, துடிப்பறை, மணமுழவு பறை. ஒரு பாக்டீரியம் அதன் உணவு திரவத்தை நோக்கி ஈர்க்கப்படும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கலங்கல் தன்மை, செல் இறப்பு, வேதி தூண்டல், உறக்க நிலை. பதினோராவது பிபோனாசி எண் என்ன? எழுபத்தி ஏழு, ஐம்பத்தி ஐந்து, எண்பத்தி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி நான்கு. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஒன்பதாம் நாளுக்கான விடை. அருஞ்சமம் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. யாதும் ஊரென சான்றியதும் மக்கள் யாவரும் கேளீர் என்றதுளம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பெ. தூரன். கலெக்டர் ஆஷ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. கூடுதல் எண் காண்க. One square plus two square so and so plus nineteen square வந்து இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபது. இது போன்ற வினாக்களுக்கு Natraj Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.